வாழ்க்கையில அநேக இடத்துல குறைவை அனுபவிக்கிறீங்கல்ல, பணத்துல குறைவை அனுபவிக்கிறீங்கல்ல, சமாதானத்துல குறைவை குலைச்சலை பாக்குறீங்கல்ல, அஹ் தாழ்ச்சி அடைந்து வீழ்ச்சி அடைந்து நிலைமை இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, அந்த குறைவை எல்லாம் நிறைவாக்குவேன். வாழ்க்கையில ஏற்பட்ட குறைவை எல்லாம் நிறைவாக்குவேன். வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் பள்ளங்கள் விழுந்து கிடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் தாறு மாறு காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் கோணல் காணப்படுதோ, ஆனா அங்க எல்லாம் ஒரு நிறைவு, ஒரு நிறைவு, ஆமா, ஒரு ரைச்சியஸ்னஸ், ஒரு ஃபுல்னஸ், ஒரு நேர்கோட்டை கர்த்தர் வாழ்க்கை கர்த்தர் உண்டாக்க போகிறார். சொல்லுங்க அல்லேலூயா. பணத்துல பணத்துல குறைவை காண்றீங்களோ வாழ்க்கையில, சோர்ந்து போகாது. உங்களுக்கு என்னது தேவை என்று பரமபிதா அறிந்திருக்கு. உங்களுக்கு இன்னது தேவை. ஒருவேளை நீங்க அகல காலை வச்சு அதனால கடனோ, அதனால பண நெருக்கடியோ, அகல காலை வச்சதுனால ஒருவேளை நீங்க ஸ்தம்பிச்ச நிலைமையில திணற நிலைமை காணப்பட்டா கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் செட்ரேட் பண்ணி பாருங்க. எதெல்லாம் எனக்கு தேவையானது, எதெல்லாம் அகலமா காலை வச்சிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் செட்ரேட் பண்ணுங்க. ஆக மொத்தம் ஏற்பட்ட கடனையும் ஏற்பட்ட நெருக்கத்தையும் கர்த்தர் மாற்ற வல்லவர். சீக்கிரம் கர்த்தர் குறைவை நிறைவாக்கவும்.